இசையரசி சங்கீத சரஸ்வதி மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி என்ற MS Subbulakshmi தனது வீட்டிற்குள் குஞ்சம்மாள் என்ற செல்ல பெயருடன் அழைக்கப்பட்டவர். 1916 செப்டம்பர் 16ஆம் தேதி வழக்கறிஞரான சுப்பிரமணிய ஐயருக்கும் வீணை கலைஞரான சண்முக வடிவுக்கு மகளாக பிறந்தவர். MS Subbulakshmi தன் தாயிடமிருந்தே வீணையும் நரசிம்மா ஐயரிடமிருந்து கர்நாடக இசையும் கற்றவர். தனது 10வது வயதிலேயே அரங்கேற்றத்தை நிகழ்த்தி முதல் இசைத்தட்டை வெளியாக்கினார். 1930களில் சென்னைக்கு குடிபெயர்ந்து அங்கு புகழ்பெற்ற மியூசிக் அகாடமி மேடையில் தனது 17வது வயதிலேயே கச்சேரி செய்து அனைவரையும் வியக்க வைத்தவர். அக்காலகட்டத்தில் வாழ்ந்த இயக்குனரும் சமூக சீர்திருத்தவாதியுமான கே. சுப்பிரமணியம் தனது சேவா சதனம் திரைப்படத்திற்காக ஒரு புதிய குரலை தேடிக்கொண்டிருந்தார். முற்போக்கு கருத்துக்களை கொண்ட இத்திரைப்படத்தில் நடிக்க சுப்புலட்சுமி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இத்திரைப்படமானது பெரும் வெற்றி பெற்று இசை கலைஞராக மட்டுமே அறியப்பட்ட MS Subbulakshmi சிறந்த நடிகையாகவும் உருவெடுத்தார். இந்த படத்தின் படப்பிடிப்பின் போதுதான் தனது வருங்கால கணவரான சதாசிவத்தின் அறிமுகம் கிடைத்தது. சதாசிவம் அவர்கள் MS சுப்புலட்சுமியின் வாழ்க்கையில் இணைந்த பிறகு MS சுப்புலட்சுமியின் கலை பயணத்தை மிகவும் கவனமாக செதுக்கினார். தனது கணவர் சதாசிவம் தொடங்கவிருந்த கல்கி வார இதழுக்கு நிதி திரட்டுவதற்காக சாவித்ரி என்ற திரைப்படத்தில் MS Subbulakshmi நாரதர் என்ற ஆண் கதாபாத்திரத்தில் நடித்தார். ஒரு பெண் நாரதராக நடித்தது அக்காலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு வணிக ரீதியாகவும் பெரும் வெற்றி பெற்றது. MS Subbulakshmi வாழ்க்கையின் பெரும் திருப்புமுனையாக 1945ஆம் ஆண்டு அவர் நடித்த மீரா திரைப்படம் தமிழ் மற்றும் இந்தி என இரு மொழிகளிலும் வெளியாகி அவரை ஒரு தேசிய அடையாளமாகவே மாற்றியது. மகாத்மா காந்தியடிகள் மீரா படத்தில் வரும் பஜனை பாடல்களை கேட்க விரும்பியதால் தனது சபரிமதியிலும் பின்னர் தில்லி பிரார்த்தனை கூட்டங்களிலும் பாட வைத்து MS Subbulakshmi புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றார். ஒருமுறை முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சுப்புலட்சுமியின் இசையை கேட்டுவிட்டு, நானோ வெறும் பிரதமர், நீங்களோ இசையின் ராணி என்று புகழ்மாலை சூட்டினார். இந்த பாராட்டுக்கு பிறகு MS Subbulakshmi உலக அளவில் இந்தியாவின் இசைக்குயில் என்றும் கர்நாடக இசையின் முடிசூடா ராணி என்ற பெயரையும் பெற்றார். 1997இல் தன் கணவர் சதாசிவம் மறைவுக்கு பிறகு MS Subbulakshmi அவர்கள் பொது கச்சேரி நடத்துவதை தவிர்த்தார். 1966ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள பொது சபை கட்டிடத்தில் கச்சேரி செய்ய அவர் அழைக்கப்பட்டார். அந்த கச்சேரியில் சுப்பிரமணிய பாரதியார் பாடல்கள் உட்பட பல பாடல்களை பாடினார். அந்த அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. யுனெஸ்கோவின் அப்போதைய தலைவர் சுப்புலட்சுமி பாடும்போது உலகின் அனைத்து தலைவர்களும் அமைதியாக கேட்டு ரசித்தனர் என்று பாராட்டியுள்ளார். MS Subbulakshmi காஞ்சி மகா பெரியவர் மீது ஆழமான பக்தி கொண்டவர். தனது வருமானத்தின் பெரும்பகுதியை தர்ம காரியங்களுக்கு ஒதுக்கியதில் மகா பெரியவரின் பங்களிப்பு மிக முக்கியமானதாகும். MS Subbulakshmi தனது கணவர் சதாசிவ மறைவுக்கு பிறகு அவர் இல்லாமல் எனக்கு மேடை இல்லை என்று கூறி தனது இசை பயணத்திற்கு ஒரு மௌனமான முற்றுப்புள்ளி வைத்தவர். சென்னையின் கோட்டூர்புரத்தில் உள்ள தனது இல்லத்தில் மிகவும் எளிமையான தனிமையான வாழ்க்கையோடும் தனது பெரும்பாலான நேரத்தை தியானத்திலும் பக்தியிலும் செலவிட்டார். 1998ஆம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. கணவர் இல்லாத குறையுடன் மிகவும் அடக்கமாக அந்த விருதை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு பல விருதுகள் அவரை தேடி வந்தாலும் அவற்றை தனது இல்லத்திற்குள்ளேயே அமைதியாக வரவேற்றார். 2004ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் MS Subbulakshmi அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் மற்றும் நெஞ்சுச்சளி ஏற்பட்டது. வயது மூப்பின் காரணமாக சுவாச கோளாறுகள் ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள செயின்ட் இசபெல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சுமார் 10 நாட்கள் தீவிர சிகிச்சையில் இருந்தும் பயனின்றி டிசம்பர் 11, 2004 அன்று இரவு 11:30 மணியளவில் தனது 88வது வயதில் காலமானார். தமிழ்நாட்டின் அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam, பிரதமர் மன்மோகன் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். அவரது உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. MS Subbulakshmi ஒரு மானிடராக இல்லாமல் இறக்காமல் மாபெரும் இசை கலாச்சாரமாக வரலாற்றில் கலந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.